இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ஆண்டு ஆவின் பால் விற்பனையை பெருக்க, உற்பத்தி பொருட்களை விற்பனை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஆவின் நிர்வாகம் பால்வளத்துறை எடுத்திருக்கக்கூடிய முயற்சியின் அடிப்படையில் சென்னை மெட்ரோ பகுதிகளில் முப்பது சதவீத விற்பனை அதிகரித்திருக்கிறது. அதாவது சென்ற ஆண்டை ஒப்பிடுகையில் சென்ற ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து கோடி வந்தது. இப்போது ஸோ முப்பத்தி மூன்று கோடியை தொடுகின்ற அளவிற்கு விற்பனை மேற்கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய புதிய டீலர்ஸ் வழங்குவது, அதே போன்று இருக்கக்கூடிய பாலகங்களில் இருபத்தி மூன்று பாலகங்கள் இருக்கிற அதில் பதினே பதி பன்னிரெண்டு பாலகங்கள் வந்து ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு அவருடைய சீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஃப்ரீசர் பாக்ஸஸ் வந்து பல இடங்களில் வந்து விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை ஊக்கப்படுத்துவதற்காக வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை நாம் எடுத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இன்னும் அதிகமான அளவிற்கு விற்பனையை பெருக்குவதற்கான விற்பனையை மேற்கொள்வதற்காக பல்வேறு கட்ட பணிகள், குறிப்பாக பல இடங்களில் வந்து தேவையான அளவுக்கு மேன் பவர் இல்லாத இடங்களில் அங்கே வந்து அதிகமான மேன் மேன் பவர் கொடுத்து அதன் மூலமாக பணிகளை மேற்கொள்வதற்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். எனவே மற்ற பகுதிகளுக்கும் இந்த விற்பனை அதிக அளவில் செல்ல இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கங்கள் வெறும் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் என்ற நிலையை மாற்றி இப்போது பல் பல் பல்வகை சேவை கூட்டுறவு சங்கங்களாக அவற்றை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் விளைவாக பல கூட்டுறவு சங்கங்கள் இன்றைக்கு ஆவின் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய மையங்களாகவும் செயல்பட்டு வருகிறது. அதன் மூலமாகவும் இன்றைக்கு விற்பனை பெருகி வருகிறது. எனவே இந்த ஆண்டில் ஆவின் விற்பனை பல மடங்கு பெருகுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். விவசாய பெருங்குடி மானியங்கள், அந்த மானிய திட்டத்தின் கீழ் இவங்கள் பயன்பெறுகிறார்களா என்பதெல்லாம் பார்த்து வருகின்றோம். குறிப்பாக இந்த தாட்கோ திட்டத்தில் வந்து பட்டியலின சமூக மக்களுக்கு நிறைய மானியம் இருக்கிறது. அவையெல்லாம் கடந்த காலங்களில் முறையாக அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படவில்லை. ஆனால் இப்போது முழு அளவில் அந்த கடன்கள் எல்லாம் ஒவ்வொரு மாவட்டம் வழங்குகின்ற பணியை நானே நேரடியாக சென்று பார்வையிட்டு அதற்கான ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி அறிவுரைகளை வழங்கி வருகின்றோம். எனவே இந்த ஆண்டு நிச்சயமாக பால்வளத்துறையின் செயல்பாடு இன்னும் பெரிய அளவில் பால் உற்பத்தியை பெருக்குகின்ற விதத்திலும் விற்பனையை பெருக்கின்ற விதத்திலும் அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்வதில் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். சார். சரி தம்பி.
புதிய பால் பொருட்கள் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா? பண்டிகை காலங்கள் நெருங்கி உள்ளது. அதற்கான.
அதாவது இப்போ நாங்கள் வந்து இந்த சப்ளை செயினை வந்து முழு அளவில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இடத்துல வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் முதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ப்ராடக்ட்ஸும் எல்லா இடத்துலையும் அவைலபிலிட்டி இருக்கான்னா இல்லை. அந்த சூழல் வந்து நிறைய நாங்கள் வந்து ஓவர் கம் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து எல்லா கிராம அளவில் கூட நம்முடைய ப்ராடக்ட்ஸ் போகிறத நாங்கள் ஒன்று ஒன்றா உத்தரவாதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இப்போதே நமக்கு மார்க்கெட் தேவைக்கான ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இந்த சப்ளை செயினை இன்னும் விரிவாக அதே நேரத்தில் முறையாக அவற்றை முறைப்படுத்தி அந்த சப்ளை செயின் நம்ம வந்து என்ஹான்ஸ் பண்ண சமயத்திலே அவனுடைய எல்லா பொருட்களும் மக்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஏதாவது புதிய பொருட்கள் எங்களுக்கு டிமாண்டு மார்க்கெட்டில் இருந்துன்னா அவற்றை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்வோம். அதில் ஒன்றும் பிரச்சனை தடை. நம்ம நடத்தக்கூடியது கொஞ்சம் பார்லர்ஸ் தான். மீதி பார்லர்ஸ் எல்லாம் தனியாருக்கு நம்ம அவங்க தேவைப்படுகிற இடத்துல கேட்கறத கொடுக்க தான். அதில் பார்லர்ஸில் ஆவின் பற்றாக்குறை என்பதற்கு பேச்சு கிடையாது இல்லை. பட்டு நம்ம அது தீவிரமாக இப்போ ரூரல் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா இந்த சப்ளை செயினை எக்ஸ்பேண்ட் பண்ண நாங்கள் வந்து அதனால் வந்து நம்ம கணிசமான அளவு பால் தேவை இருக்கிறதுனால நம்ம உற்பத்தி இந்த பொருட்கள் சேல்ஸில் வந்து நம்ம கவனம் அதிகம் தேவைப்பட வேண்டியதில்லை. இப்போ வந்து நமக்கு உற்பத்தி வந்து பெருக்கிட்டே இருக்கும். நமக்கு அதிகமான பால் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த பால் வந்து நம்ம வந்து பால் ப்ராடக்ட்ஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அந்த பால் ப்ராடக்ட்ஸ் சேல்ஸுக்கு வந்து நம்ம இப்போ வந்து தீவிரமான கவனம் செலுத்திட்டு இருக்கோம். அது நீங்கள் சொன்ன குறைகளை நாங்கள் கவனத்தில் கொண்டு அங்கே அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவற்றை நாங்கள் தீர்ப்பதற்கான நடவடிக்கை பார்க்குறோம்.
பால் உற்பத்தியாளர்களுக்கான போனஸ் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஓகே தம்பி, நீங்கள் எத்தனையோ வருஷம் அவங்களுக்கு முறையான பாலுக்கு விலையே கிடைக்காம இருந்தது. இன்றைக்கி விவசாயிகள்கிட்ட போய் கேளுங்க தம்பி, அவ்வளவு மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். நான் சென்ற வாரம் முழுவதும் உதாரணம் பார்த்தீங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், அதே போன்று ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு நான் செய்து ஆய்வு செய்து வந்தேன். உண்மையிலே நான் திருச்சி மாவட்டத்தில் சென்றபோது ஒரு விவசாயி அவர் பெற்ற பில்லை என்கிட்ட காட்டினார். நாற்பது ரூபாய் முப்பத்தொன்று பைசா முப்பத்தி மூன்று காசுகள் அவர் வந்து இந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் மிஷின் போட்டதுனால எனக்கு கிடைக்குது சார்னு சொன்னார். அப்படின்னா அவருக்கு அது போக என்னுடைய மாண்பு முதல்வர்கள் அறிவித்த அந்த மூன்று ரூபாய் இன்சென்டிவ் கொடுத்து நாற்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி மூணு பைசா ஆகுது. அதுக்கு ஆவின் வந்து ஒரு ரூபாய் தரமான பாலுக்கான பணம் கொடுக்கும். அப்போ நாற்பத்தி நாலு ரூபா முப்பத்தி மூணு பைசா. அந்த விவசாய சொல்றார், சார் நாங்கள் பழைய காலங்களில் வந்து முப்பது ரூபா கூட நாங்கள் வாங்கினதில்லை. இன்றைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா விவசாய பெருங்குடி மக்களுக்கு இந்த துறையின் மூலமாக பல நன்மைகள், கடன், மானியத்தோடு கூடிய கடன், அவங்களுக்கு விலை உயர்வு, உதவி ஊக்கத்தொகை, அவங்களுக்கு கொடுத்து வந்த ஃபீல்டில் தரமான ஃபீல்டு தரம் உயர்த்தி இருக்கோம். இப்படி பல சேவைகள் நம்ம செய்துட்டு இருக்கோம். விவசாய பெருங்குடி மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள்.